vidaamuyarchi இந்த படம் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு கூட 13 நாட்கள் வந்து ஆகுது. கிட்டத்தட்ட 12 நாட்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த படம் உண்மையிலேயே வெற்றி படமா தோல்வி படமா அப்படின்றதான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதாவது கமர்ஷியலா வெற்றி படம்னு சொல்லுவாங்க, இன்னொரு பக்கம் வணிக ரீதியான ஒரு வெற்றி படம்னு சொல்லுவாங்க. ரெண்டும் கலந்ததுதான் வந்துட்டு ஒரு கரெக்டான வெற்றி அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் சில படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் வணிக ரீதியான ஒரு வெற்றி இருந்துச்சு, ஆனால் டாக்ஸ்ல வந்து நிறைய கலவையான விமர்சனங்கள் இருந்துச்சு. எக்ஸாம்பிளுக்கு நிறைய படங்கள் சொல்லலாம். அஜித் சார் படம், விஜய் சார் படம், ரஜினி சார் படம் சொல்லிட்டு நிறைய படங்கள் சொல்லிட்டே போகலாம். அதாவது கமர்ஷியலா வெற்றி, வணிக ரீதியா வெற்றி இருக்கும், கமர்ஷியலா வந்துட்டு கலவையான விமர்சனங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஸோ விடாமுயற்சிக்கு எந்த மாதிரியான வெற்றி இருக்குது, முக்கியமா இந்த படம் வெற்றி படமா தோல்வி படமா, அதை வந்து ரொம்ப நியாயமான ஒரு விஷயமா பேச போறோம். ஸோ கடைசி வரைக்கும் வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 7 Star Cinemas. என்னென்ன படம் ரிலீஸ் ஆகி 12 நாட்கள் தான் ஆகுது, இன்னும் நாட்கள் இருக்கு, அதுக்குள்ள இந்த படம் வெற்றி படமா தோல்வி படமான்னு சொல்லி பேச வந்துட்டு அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஆனா இன்னைக்கு தெரியும்ல, இன்னைக்கு படத்தை பொறுத்த வரைக்கும் கரெக்டா 2 வாரம் தான். அந்த 10 நாட்களுக்கு மேல போனாலே வந்துட்டு அந்த படத்தோட வெற்றி தோல்வி என்ன அப்படின்றத வந்து நம்ம வந்து கணிச்சிடலாம். எக்ஸாக்டா வந்து யாருனாலையும் சொல்ல முடியாது, தயாரிப்பாளரை தவிர, அந்த படத்துல நடித்த ஹீரோவை தவிர, ஈவன் அந்த படத்துல ஒர்க் பண்ண டைரக்டர், இவங்க எல்லாருக்குமே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இவங்க தான் முக்கியமான ஆட்கள். ஸோ அந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ண டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாத்தையுமே சொல்லலாம். அவங்களுக்கும் ஓரளவுக்கு தெரியும். தியேட்டருக்காரங்களுக்கே வந்துட்டு எக்ஸாக்டா வந்துட்டு நம்பர் தெரியாது. உண்மையிலேயே வந்துட்டு ஒரு படம் வெற்றியா தோல்வியா அப்படின்றது அவங்க மனசாட்சிப்படி சொல்லணும் அப்படின்னா படத்தோட ப்ரொடியூசர்ஸ் தான் வந்து சொல்லணும். அவங்களுக்கு மட்டும்தான் கரெக்டான நம்பர் என்ன அப்படின்றது தெரியும். பட் இருந்தாலும் நம்ம இவ்வளவு நாள் வந்துட்டு இந்த ஒரு சினி ஃபீல்டுக்குள்ள நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணிட்டு இருக்கோம். சினிமாக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து கத்துக்கிட்டு இருக்கோம், தெரிஞ்சிருக்கோம். ஸோ நிறைய படங்களை பத்தி பேசியிருக்கோம். முக்கியமா அஜித் சாரோட ஒவ்வொரு படங்களை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம். ஸோ இதெல்லாம் வச்சு இந்த படம் ஒரு வெற்றி படமா இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து பேச போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இந்த படம் நல்ல படமா நல்லா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. நம்மளோட ரிவ்யூ பார்த்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பா வந்துட்டு ஒரு 2025ல முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு படமா இருந்துச்சு அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு காரணம் இந்த படத்துல பேசக்கூடிய அந்த ஒரு விஷயம், வழக்கமான அஜித் சார் படமா இல்லாட்டினாலும் கூட அந்த பேசக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பா எல்லோருக்கும் தேவையான ஒரு விஷயமா இருந்தது. முக்கியமா மேக்கிங் இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ்ஸா இருந்தது. ஆக்ஷன் காட்சிகள், முக்கியமா அந்த கார் ஸ்டண்ட் வந்து பயங்கரமா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம். ஆனா படத்தோட அந்த ரிவ்யூஸ் அப்படின்னு சொல்லும்போது இதை மூணா பிரிக்கலாம். இந்த படத்தை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த படம் இப்படிதான் எடுப்பாங்க, இப்படிதான் இருக்கும், இதை இப்படிதான் எடுக்கணும்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு இந்த படம் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் அதாவது மசாலா படம் பார்த்தே பழகுன மக்கள் இருக்காங்க இல்லையா, எனக்கு வந்துட்டு 4 ஃபைட்டு, 4 பாட்டு, சென்டிமெண்ட்டு, காமெடி எப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லாம் கலந்த ஒரு கலவையா ஒரு மசாலா படமா இருக்கணும், அதுதான் நான் வந்து பார்த்து ரசிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த படம் பிடிக்கல அப்படின்றத தாண்டி புரியல அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க, அஜித் சாரோட என்ன சொல்றது, அஜித் சாரை பிடிக்காத மக்கள். அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் அவரை பத்தி நெகட்டிவா மட்டுமே பரப்பணும், அவர் படங்களை நெகட்டிவா பேசி இது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இருக்கு. அது கூட வந்து ஒரு ரசிகர் கூட்டம். ஆனா ஒரு சில பத்திரிகையாளர்களுக்கு வந்துட்டு என்னதான் அஜித் சார் படம் எப்படி இருந்தாலும் அதை நெகட்டிவா படம் நல்லா இல்ல, ஓடல, பட்ஜெட் இதாயிடுச்சு, அதிகமாயிடுச்சு, நஷ்டமாயிடுச்சு படம் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பான விஷயத்தை பரப்பியே வந்துட்டு ஒரு வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த படம் பிடிக்கல. இப்ப நம்ம கரெக்டா சொல்லணும் அப்படின்னா A centre audience, BNC centre audience சொல்லி பிரிக்கலாம். ஏ சென்டர் ஆடியன்ஸ் எல்லாத்துக்குமே இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. மெச்சூர்டான ஆட்கள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்காண்டி பிஎன்சில மெச்சூர்டான இல்லையாடா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏ சென்டர்ல அன்மெச்சூர்ட் பர்சன்ஸ் வந்து இருக்காங்க, அவங்களுக்கு பிடிக்கல. மெச்சூர்டான ஆட்கள் மேக்சிமம் மெஜாரிட்டியான பீப்புளுக்கு அந்த படம் பிடிச்சிருக்கு. பிஎன்சிலையும் பிடிச்சவங்க இருக்காங்க. இப்ப நானா வந்துட்டு பாத்தீங்கன்னா பிஎன்சி ஆடியன்ஸ் தான். ஆனா வந்து பிஎன்சி ஆடியன்ஸ்னா அந்த ஏரியால இருக்கேன், பட் நம்ம எல்லா படமும் பார்ப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இருந்தாலும் இதுல மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளுக்கு வந்து பிடிக்கல. பிடிக்கலன்றதை தாண்டி நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா மெச்சூர் இல்லைன்னு சொல்லிட முடியாது. அவங்களுக்கு இந்த மாதிரியான படங்கள் பார்க்க தெரியலன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்துட்டு அவங்க இந்த மாதிரி மசாலா படங்கள், ரூரல் படங்கள் பார்த்து பழகிட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ரூரல் அப்படின்றத தாண்டி கமர்ஷியல் படங்கள், அந்த மாதிரி நம்ம சொன்னோம் இல்லையா, 4 பாட்டு, 4 ஃபைட்டு, காமெடி, சென்டிமெண்ட் இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கலந்து ஒரு படமா இருந்தா மட்டும்தான் பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த படம் பிடிக்கல அப்படின்றது ஒரு காரணமா இருக்கு. ஸோ இப்படி கலவையான விமர்சனமா தான் இந்த படம் வந்து கடைசி வரைக்கும் போயிட்டு இருக்கு. முக்கியமா செகண்ட் வீக்ல வந்து இந்த படம் வந்து பூஸ்ட் ஆகி எல்லா மக்களும் முக்கியமா ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது ஒண்ணு. இதுல அஜித் சார் செய்த மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்றத நம்ம பேசிதான் ஆகணும். ஏன்னா அதுதான் நம்ம வந்துட்டு தமிழ்ல வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயமா போட்டிருந்தோம். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, அஜித் சார் என்ன சொல்றது, அவர் இந்த படம் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அவர் வந்து இந்த ஒரு விஷயத்த ஒரு லெட்டர் பேர்ல இப்படி கரெக்டா இருங்கன்னு சொல்லி முடிச்சுட்டு அறிக்கை விடுறாருல, அந்த மாதிரி கூட முடிச்சுட்டு, ஆனா வந்து திரும்பி அந்த அறிக்கை யாரும் போய் படிக்க போறதுல ஒரு படம் அப்படின்னா காலங்காலத்துக்கு பேசும், இன்னும் 20 வருஷம் கழிச்சு கூட பார்ப்பாங்க. அவர் அந்த மாதிரி யோசிச்சிருப்பாரு கண்டிப்பா. ஆனா என்னதான் இருந்தாலும் சில அறிவில்லாத ஜென்மங்கள் கொஞ்சம் என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, எதுக்கு பண்றாங்கன்னு புரியாம பேசக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிற இந்த முக்கியமா தமிழ் சினிமால இவர் இந்த படம் பண்ணாம யூஸ்வலா இவர் என்ன பண்ணுவாரோ அந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். ஆனா அவரோட முடிவு அவர் பண்ணிட்டாரு. எனக்கு அது பெர்சனலா சொல்லணும்னு தோணுச்சு. அதை பண்ணனாலதானே இவ்வளவு நெகட்டிவிட்டி பரப்புறாங்க.
இல்லை அப்படின்னா நார்மலா ஒரு படம் பண்ணாலும் அப்பயும் இந்த நெகட்டிவா பேசக்கூடிய பீப்புள் பேசதான் போறாங்க. ஆனா பிஎன்சி சென்டர் ஆடியன்ஸ் உள்ள கொண்டு வந்து படத்தை இன்னும் மிகப்பெரிய லெவல்ல ஒரு பயங்கரமான கலெக்ஷன் வர்ற மாதிரி கொண்டு வந்திருக்கலாம். பட் அதை வந்து அஜித் சார் செய்ய மிஸ் பண்ணிட்டாரு. என்னடா மகிழ் திருமேனியை சொல்ல மாட்டேன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்ல மாட்டேன். இது முழுக்க முழுக்க அஜித் சார் எடுத்த டிசிஷன். ஸோ அதனால வந்து அஜித் சார் இந்த படத்தை பண்ணாம இருந்திருந்தா எனக்கு கொஞ்சம் வருத்தம் இல்லாம இருந்திருக்கும். எனக்குன்றதை தாண்டி அஜித் சாரோட டைஹார்ட் ஃபேன் எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு சின்ன வருத்தம் இருக்கதான் செய்யுது. என்னதான் இவ்வளவு நல்ல படம், ஒரு சூப்பரான படத்தை கொடுத்திருந்தாலும் அதை ஏத்துக்கிற அளவுக்கு இன்னும் மக்கள் பக்குவப்படலை. இன்னொரு பக்கம் ஏதோ ஒரு ரீசனை வச்சு நெகட்டிவ் பரப்பி இந்த படத்துக்கு போகணும்னு நினைச்ச ஆடியன்ஸை கூட போக விடாம தடுத்துட்டாங்களே அப்படின்ற ஒரு கவலை இருந்தது. ஸோ அதுக்காக அதை பத்தி பேசணும். சரி, ஓகே, அதெல்லாம் விட்டுருவோம். இந்த படத்தோட கலெக்ஷன் என்னவா இருக்கு, வணிக ரீதியா இந்த படம் வந்து லைக்காவுக்கு வந்து வெற்றி படமா, படம் வாங்கின விநியோகஸ்தர்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த படம் ஒரு வெற்றி படமா அமைஞ்சிருக்கா அப்படின்றத வந்து பார்க்க போறோம். முக்கியமா படத்தோட ப்ரொடியூசர், இந்த படத்தோட பட்ஜெட் அப்படின்றது 200 கோடியில இருந்து 220 கோடி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கரெக்டான நம்பர் அப்படின்றது அவங்க அபிஷியலா சொன்னா மட்டும் தான் தெரியும். இது வந்து மேக்சிமம் 90% வந்து கரெக்டான ஒரு தகவலாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த படத்தை வந்து நெட்ஃபிளிக்ஸ்க்கு வந்து எவ்வளவு கொடுத்தாங்க, 100 கோடி கொடுத்தாங்க. இது இல்லாம சேட்டலைட் ரைட்ஸ் இருக்கு, ஆடியோ ரைட்ஸ் இருக்கு. இதெல்லாம் சேர்க்கும் போது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே 150ல இருந்து 160 கோடி வரைக்கும், அதுக்கு மேலே கூட கொடுத்துருக்கலாம். நாம வந்து கம்மியா தான் சொல்றோம். 160 கோடி வரைக்கும் இந்த படத்தை வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. இது இல்லாம தியேட்ரிக்கல் பிசினஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தமிழ்நாட்டுல மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60ல இருந்து 65 கோடி கொடுத்துருக்காங்க. ஓவரால் நீங்க ஓவர்சீஸ் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது இந்த படத்தோட அந்த தியேட்ரிக்கல் பிசினஸ் அப்படின்றது 120 கோடி வரைக்கும் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படம் இப்ப வரைக்கும் எவ்வளவு கலெக்ஷன், ஏன்னா இப்ப நீங்க 120 கோடி அதுல வந்துருச்சு, அதுல ஒரு 160 கோடி, கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா 270 280 கோடிக்கு வந்து பிசினஸ் பண்ணிட்டாங்க. யாரு? லைக்கா. அவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட படம் வந்து ஒரு லாபகரமான படம், படத்தை வந்து லாபத்துக்கு வித்துட்டாங்க. அவங்களுக்கு இந்த படத்துல நஷ்டம் அப்படின்றது கிடையாது. சரி, வாங்கினவங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்ல. இந்த படம் இப்ப 12 நாள் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நான் சொல்ற நம்பர்ஸ் எல்லாமே எக்ஸாக்ட் நம்பர் கிடையாது. 90% சரியான தகவலா இருக்குமே தவிர உண்மையான கலெக்ஷன் அப்படின்றது லைக்காவுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க அபிஷியலா சொன்னாதான், அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அஜித் சார் படத்துக்கு பெரும்பாலும் யாரும் சொன்னது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வலிமை படத்துக்கு போனி கபூர் அவர்கள் ட்விட்டர்ல வந்து 200 crore மேல வந்து இந்த படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணியிருந்தாரே தவிர அது வேற, இதை தவிர வேற யாருமே வந்துட்டு சொல்ல கிடையாது. ஏன்னா வலிமை படத்தப்ப அதையுமே வந்துட்டு இல்லைன்ற மாதிரி இந்த நெகட்டிவா பேசக்கூடிய மங்கீஸ் வந்து பேசிட்டே இருந்தாங்க இல்லையா, அதுக்கு முகத்துல அடிச்ச மாதிரி ஒண்ணு சொல்லணும், செருப்பால் அடிச்ச மாதிரி ஒண்ணு சொல்லணுன்றதுக்காக அவர் சொல்லியிருந்தாரு. மற்றபடி விஸ்வாசம் படத்துக்கு 8 நாள்ல 125 கோடி அப்படின்னு சொல்லி அபிஷியலா அந்த படத்தை வாங்கி வெளியிட்ட டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அதை தவிர யாரும் சொன்னதில்ல, மேக்சிமம் சொல்ல மாட்டாங்க. இந்த படத்துக்கும் சொல்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. சரி, ஓகே, இந்த படம் எவ்வளவு கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றத பார்க்கும்போது 12 நாட்கள்ல தமிழ்நாட்டுல மட்டும் கிட்டத்தட்ட 85ல இருந்து 90 கோடி வசூலாயிருக்கு. இன்னும் கண்டிப்பா ஒரு வாரம் படம் போகும். தமிழ்நாட்டில் 100 கோடி வசூல் அப்படின்றது கண்டிப்பா ஈஸியா வந்து இந்த படம் தொற்றும். இவ்வளவு நெகட்டிவையும் தாண்டி, இவ்வளவு கலவையான விமர்சனங்களையும் தாண்டி, எல்லாத்தையும் தாண்டி ஒரு படம் இவ்வளவு தூரம் ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கு அப்படின்னா அது பெரிய விஷயம் தான். இந்த படம் வந்து கண்டிப்பா தமிழ்நாட்டுல ஒரு சூப்பர் ஹிட் படம் தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இவ்வளவு விஷயத்தையும் தாண்டி கேரளா, கர்நாடகா ரெண்டு ஏரியாலுமே நல்லா போயிருக்கு. ஆந்திராலையும் ஓரளவுக்கு நல்லா போயிருக்கு. முக்கியமா ஓவர்சீஸ்ல இந்த படம் சரியான ரெஸ்பான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல கலெக்ஷனும் கொடுத்துருக்கு. ஸோ அங்க மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 55ல இருந்து 60 கோடி வரைக்கும் இந்த படம் வந்து கலெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவரால் வேர்ல்டு ஃபுல்லா அந்த படம் எவ்வளவு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 175ல இருந்து 185 கோடி வரைக்கும் இப்போ வரைக்கும் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ கண்டிப்பா இன்னும் ஒரு வாரம் ஓடும், 200 crore அப்படின்றத கண்டிப்பா டச் பண்ணிடும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்க வந்துட்டு ஒரு 28% வந்து உங்களுக்கு வந்து டேக்ஸ் போயிடும் அப்படின்னு வச்சாலும் கூட பிசினஸ் பண்ணது 120 கோடி, 150 கோடி வரைக்கும் இந்த படத்துக்கு கண்டிப்பா வந்து வசூல், அந்த லாபம், அதாவது வந்துட்டு இந்த டேக்ஸ் போக இருக்கக்கூடிய பணம் 120 கோடி பிசினஸ் பண்ணியிருந்தாலும் எக்ஸஸ் எவ்வளவு படம் இருக்கு, பெரிய பணம் இல்லாட்டினாலும் கூட படம் வந்து லாஸ் ஆகலை, யாருக்கும் கையை பிடிக்கலன்னு கூட கூட வச்சுக்கலாம். அதனால வந்துட்டு லாபகரமான படமா பெரிய லாபமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஆனா வந்துட்டு அவங்க யாருக்கும் நஷ்டமாகல, ஒரு மினிமம் அமௌண்ட் அது கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு காரணம் இந்த நெகட்டிவான விஷயங்கள் நிறைய பேருக்கு கனெக்ட் ஆகல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுக்காண்டி படத்துல மைனஸே இல்லையான்னு கேட்டா இருக்கு, இல்லைன்னே நான் சொல்லல. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஒரே மாதிரி பிளாட்டா போகும். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பண்ண அதே விஷயத்த பண்ணியிருந்தா என்ன மாதிரி ஆடியன்ஸ்க்கு இந்த படம், இந்த மாதிரியான படங்கள் வந்து ஹாலிவுட் படம் வந்து இப்படிதான் இருக்குன்றது ஏசன்ட் ஆடியன்ஸ்க்கு, ஒரு சில ஆடியன்ஸ்க்கு என்ன மாதிரினா அவங்க பிடிச்சவங்களுக்கு நான் சொல்றேன், இந்த படம் ஏன் பிடிச்சிச்சுன்னு அவங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து இன்னுமே சூப்பரா இருந்திருக்கும். ஆனா இந்த செகண்ட் ஹாஃப்ல இந்த விஷயமே இல்லை அப்படின்னா செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் பிடிச்சதுக்கு காரணம் யூஸ்வல் டெம்ப்ளேட்ல வந்து கொண்டு போயிருப்பாங்க. அதுக்கு காரணம் அஜித் சார் படமும் கூட முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்தாலும் ஒரு ஸ்டேஜுக்கு மேல அதாவது வைக்கணுமேனு சொல்லி வச்சனாலதான் நிறைய பேர்த்துக்கு அது வந்து பிடிச்சிருந்தது. ஸோ அதுதான் எனக்கு மைனஸா பிடிச்சது தவிர மற்றபடி படம் ஓவரால் ஒரு நல்ல கதை, நல்ல கண்டென்ட், நல்ல விஷயத்தை சொல்லியிருக்காங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, ஒரு சூப்பரான படத்தை தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த படம் ஹிட்டா பிளாப்பான்னு கேட்டீங்கன்னா ஒரு ஹிட் படம் தான், இதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நெகட்டிவான விஷயங்கள் சொல்றேன் 1000 சொல்லட்டும், இன்னும் ஒரு 2-3 நாட்கள்ல இந்த வாரம் சண்டேல கூட அந்த ஒரு ஆள் வந்து அந்த இது போடுவாங்க இல்லையா, என்னது கலெக்ஷன் ரிப்போர்ட். ஸோ அதுல வந்து என்ன கதை வேணா சொல்லலாம், ஆனா இதுதான் உண்மை. அவருக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி எக்ஸாக்டா புள்ளி விவரமாக கொண்டு சொல்லுவாரு. ஆனா எல்லாமே வந்து உட்காந்து என்னாலுமே எழுத முடியும், அது நமக்கு தேவையில்லை, அப்படி நம்ம சொல்லி ஒன்றும் பண்ண போறதும் கிடையாது. ஆனா ஒண்ணு, இந்த படத்தை இவ்வளவு தூரம் பேசின எல்லோருக்கும் பதிலடி தர்ற மாதிரி மங்காத்தா படம் வந்து ஒரு சம்பவம் பண்ணுச்சு இல்லையா, அந்த சம்பவத்தை குட் பேட் அக்லி படம் கண்டிப்பா பண்ணும். ஸோ அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு படமும் சம்பவம் பண்ணதான் போகுது. இதை அஜித் சார் ரியலைஸ் பண்ணியிருப்பாருன்னு சொல்லி நான் நம்புறேன். நம்ம சேனல்ல போற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you friends.